ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம். இது ManithaManitha. கரூர்ல நேற்று வரலாற்று சிறப்புமிக்க வகையில பிரம்மாண்டமாக திமுகவின் முப்பெரும் விழா நடந்து முடிந்தது. அதை பற்றி கண்டிப்பாக பேச வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள், பெரியாருடைய பிறந்த நாள், திமுக தொடங்கிய நாள், இந்த மூன்று நாட்களையும் இணைத்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது இந்த ஆண்டும் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எல்லா ஆண்டுகளையும் கொண்டாட கொண்டாடுறாங்கிறது போது இந்த ஆண்டுல மட்டும் என்ன சிறப்பு அப்படின்னா, கூட்டம் நடத்துவதை பற்றி, மாநாடு நடத்துவதை பற்றி, கருத்தரங்கங்கள் நடத்துவதை பற்றி சமீப காலமாக வேறு விதமான ஒரு புரிதல் இளைஞர்கள் மத்தியில ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இது போன்ற டிசிப்ளின்டு ஆர்கனைசேஷன், டிசிப்ளின்டு மீட்டிங்ஸ் அது எல்லாமே வந்து முக்கியமானதாக மக்கள் மத்தியில காட்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இதை புரிந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் இதை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிற உணர்வுல அதை பற்றி இங்கே பேசுறேன். அது தவிரவும் அதுல முதலமைச்சர் பேசினார், திமுக தலைவர் பேசினாரு, மு க ஸ்டாலின் பேசினார். அவர் வந்து அவருடைய பேச்சுல எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இல்லை, அதாவது எதிர்வகையான கொந்தளிப்புகள் எதுவுமே இல்லை, தற்பெருமை இல்லை, வாய்ச்சவடால் இல்லை, செய்ததை பேசியிருக்கிறாரு, நம்பியதை பேசுறாரு. பலருடைய கூட்டங்களை பார்க்கிறோம், உடம்புல என்ன வலிமை இருக்கு தெரியுமான்னு பேசக்கூடியவர்களை பார்க்கிறோம். இப்படி பல்வேறு விதமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. யாராவது யாரையாவது பெயர் சொல்லி ஒருமையில திட்டுறதும் பேசுறதுமாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல, இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பண்போடு ஒரு மனிதன் பேசினா அதுவே பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. ஏகத்தாளம் இல்லாம, ஏகடியம் இல்லாம, நக்கல் நையாண்டி இல்லாம பளிச்சென்று பேசக்கூடிய தலைவர்களே அரிதாகி கொண்டு வரும் ஒரு நிலைமையில நாம இந்த மீட்டிங்ல மு க ஸ்டாலின் பேசியதை பார்த்து, அது போக அவருடைய பேச்சாலும் செயலாலும் அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல பிறரால் எட்ட முடியாத ஒரு உயரத்தை தொட்டு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே தொட்டுட்டாரு. இப்போது இந்த தேர்தல் காலத்துல அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேச வேண்டியது இருக்குது. பேச்சினுடைய தரம் அப்படி இருக்கு, திட்டங்கள் தொடர்ந்து அரசாங்கத்துல முதலமைச்சராக அவர் கொண்டு வந்த திட்டங்கள் அப்படி இருக்குது, கொள்கையை அவர் வெளிப்படுத்தும் விதம் அப்படி இருக்குது, பிரச்சனைகளையும் மக்களையும் அவர் அணுகும் முறை அப்படி இருக்குது.
இன்னும் இது போல ஏராளமாக சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரியான முறைகள்ல அவர் வந்து தனித்து தெரிகிறார். தனித்து தெரிகிறார்னா தனிமைப்பட்டு இருக்கிறார்னு அர்த்தம் இல்லை, மற்றவங்களை விட இவர் உயரமாக இருக்கிறார். அதுவே பாதி பேருக்கு ஜெலுசில் தேட வைக்குது. அதை பற்றியும் அவர் சொல்றாரு. Tamilnadu அரசினுடைய செயல்பாடு காரணமாக முதலிடத்தை பல இடங்கள்ல பெறுகிறோம், பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சியை பெறுகிறோம், இது எல்லாமே வெவ்வேறு துறைகள்ல முதலிடத்தை பெறுகிறோம், முதலீடுகளை பெற்று தொழில்துறையிலையும் முன்னேறி இருக்கிறோம், வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறோம் போன்ற இது போன்ற அரசின் செயல்பாடுகள் ஒன்றிய அரசால் பாராட்டப்படுகின்றன. அதுவே சிலருக்கு வயிற்றெரிச்சலை தருகிறது அப்படின்னு அவர் பேசும்போதும் அதை குறிப்பிடுறாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பண்புகள் எல்லாமே இந்த கரூர்ல நடந்த முப்பெரும் விழா பேச்சிலையும் வெளிப்பட்டது அப்படிங்கிறது தான் இதையெல்லாம் இப்ப மீண்டும் சொல்வதற்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆனா வேற சிலர் அவரை போல இவர் இல்ல, இவரை போல அவர் இல்ல அப்படின்னு யாராவது ஒருவரோடு, யாராவது பழைய முதலமைச்சர்களோடு அல்லது திமுக தலைவர், முன்னாள் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரோடு அவரை ஒப்பிட்டு கொண்டு தங்களுடைய ஆற்றாமைகளை, தங்களுடைய அரிப்புகளை அவர்கள் தீர்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. உலகத்துல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒரு பேர் உண்மை, ஒருவரை போல் இன்னொருவர் இல்லை அப்படிங்கிறது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி அப்படிங்கிறது. இந்த அடிப்படையான விஷயங்கள் இல்லாம ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக கிடைக்கும் வாய்ப்புகளில் எல்லாம் ஏதேதோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்கள விட்டுருவோம். கலைஞர் இல்ல, ஜெயலலிதா இல்ல, Tamilnadu அரசியல்ல ஒரு வெற்றிடம் வந்துடுச்சு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பலர் வந்து பல விதமாக பேசிட்டு இருந்தாங்க. டெல்லியில இருந்து வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க, பலூன் பலூனா காத்தடைச்சு அனுப்பி பார்த்தாங்க, எதுவும் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அதற்கு பிறகு சினிமாவில் இருந்து முயற்சி செய்து பார்த்தார்கள், அதுவும் டேக் ஆஃப் ஆகல. அதுக்கப்புறம் புதிதாக இரண்டாவது ஆப்ஷனாக சினிமாவில் இருந்து ஒரு முயற்சி நடக்குது, அது எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். ஆனா என்ன பிரச்சனைன்னா, இவங்க வந்து நிரப்புவதற்கு இங்க வெற்றிடம் எதுவும் இல்லை. அவங்க ஃபுட்போர்ட்ல தான் வர்றவங்க எல்லாரும் ஃபுட்போர்ட்ல தான் தொங்கிட்டு வரணும். பஸ் ஏற்கனவே நிரம்பி இருக்குது. எத்தனை நிறங்களில் பஸ் வந்தாலும் இந்த பஸ் வந்து கான்ஸ்டன்டா பெரும் மக்கள் ஆதரவோட முன்னேறி போய்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் முதலமைச்சர் பேசிய, திமுக தலைவர் பேசிய செய்திகளை பார்க்கலாம். அவர் கொட்டும் மழையில மக்கள் அந்த கூட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாற்காலிகளையும் கொடைகளையும் பிடிச்சுக்கிட்டு இந்த மலையில நிக்கிறாங்கிறது அவரை கொஞ்சம் நெகிழச் செய்திருக்கிறது. அதை பேசும்போது பேச்சின் தொடக்கத்திலேயே அதை வந்து குறிப்பிடுறாரு. அப்புறம் மேற்கு மண்டலத்திலே எதிரிகளுடைய சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்னு கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த முப்பெரும் விழாவை சிறப்பான ஒரு சிறப்பானதொரு முறையில நடத்தி கொண்டிருக்கின்ற செந்தில் பாலாஜியை பாராட்டுறாரு.
மக்கள் பங்கேற்ற பங்கேற்கக்கூடிய தொண்டர்களை, மக்களை அவர் வந்து நன்றியோடு நினைத்து பார்க்கிறார். நீங்க தான் என்னை முதலமைச்சராக்குனீங்க, நீங்கள் தான் என்னை கம்யூனிஸ்ட் ஆக்கினீர்கள், நீங்கள் தான் என்னை மனிதனாக்கினீர்கள் அப்படின்னு பலர் வந்து பல இடங்கள்ல பேசியிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சராக என்னை நீங்கள் தான் ஆக்கினீர்கள் அப்படின்னு அதை ஒரு பொறுப்பை தன்னிடம் கொடுத்த அனைவருக்கும் அங்க நன்றி சொல்லும் விதமாக பாராட்டுறாரு. அதோட சேர்த்து நம்ம பேசுற மாதிரி யார் கொள்கைகளை பேசுறாங்க, நீங்க தான் அந்த கொள்கைகள்ல உறுதியாக தொடர்ந்து பயணத்துல வந்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கிய வெற்றி தொடர் வெற்றிகளாக தொடர்ந்து பல்வேறு தேர்தல்கள்ல வெற்றிகளை குவித்து கொண்டே இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்கும். Dravida model two point O ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்ததற்கு பிறகும் வரும் அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. கழகம் நம்மை காத்தது, நாம் கழகத்தை காப்போம் அப்படின்னு ஒரு முழக்கமாக தொண்டர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு ரொம்ப சிறப்பான முறையில அதை எடுத்து காட்டியிருந்தார். அதுக்கப்புறம் தூத்துக்குடி எம்பியையும் பாராட்டினாரு. கனிமொழி கர்ஜனை மொழியாக நாடாளுமன்றத்தில் பேசுகிறார் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டினாரு. உம் Tamilnadu டை தலைகுனிய விடமாட்டோம், ஒன்றிய அரசின் சார்பாக பல்வேறு போதாமைகளை உருவாக்குகிறது, அவங்க வந்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாம இருக்கிறாங்க, பல நெருக்கடிகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றிய அரசினுடைய சதிகளை எதிர்த்து நிற்கிறோம், Tamilnadu வர்சஸ் டெல்லி என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்தி திணிப்பு நடக்குது, நீட்டு கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுடைய கல்வி உரிமையை பறிக்கிறார்கள், கல்விக்கான நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள், கீழடியில தமிழர்களுடைய பெருமைகளை உலகறிய பறைசாற்றுவதற்கு குறுக்கே நிற்கிறார்கள், தொகுதி மறுவரையறை தொடர்பாக வரக்கூடிய அரசியல் ஆபத்து அப்படிங்கிற விஷயத்துல ஒரு பார்வையோட இருக்கிறாங்க, வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் அப்படிங்கிற முறையில இன்னொரு விதம் தேர்தலை கபலீகரம் செய்யக்கூடிய, வாக்குகளை திருடக்கூடிய முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றிலும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. அவை எல்லாவற்றிற்கும் நாம எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். இந்த போராட வேண்டிய சூழல்ல தான் Tamilnadu இருக்குது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இதில் வெற்றியை பெறுவதற்காக நாம எல்லாரும் ஓரணியில் இருக்க வேண்டும். ஓரணியில் Tamilnadu ன்னு அதுக்காக அறைகோலை விட்டிருக்கிறோம். அதன்படி Tamilnadu போராடும், வெல்லும் அப்படின்னு அதுல சொல்றாரு. ஆனா இந்த போராட்டத்தை ஓரணியில நின்று நடத்த வேண்டியவர்கள் எப்படி இருக்கிறாங்க? AIADMK தொடங்கும் போது அது எப்படி இருந்தது, என்ன சொல்லி கொண்டிருந்தார்கள்? தங்களுடைய கொள்கையாக அண்ணாயிசம் என்று சொன்னார்கள். இப்போது அடிமையிசமாக அது மாறிவிட்டது. ரெய்டுகள்ல இருந்து காப்பதற்காக கட்சியை அடகு வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றார். அதுல ஒரு பாஸ் பாசிங் ரெஃபரன்ஸாக ஒரு செய்தியை சொல்றாரு. காலில் விழுந்த பிறகும் முகம் மூட கர்ச்சீஃப் எதற்கு அப்படின்னு பாசிங் ரெஃபரன்ஸாக சொல்றாரு. அதை ஒட்டி இன்னொரு செய்தி வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. பேச்சு இது இப்படித்தான் அந்த பேச்சு. அதாவது நம்மளுடைய போராட்டம் திமுகவுக்காக அல்ல, திமுகவின் நலன்களை காப்பதற்காக அல்ல, சிலர் கட்சியின் நலன்களை காப்பதற்காக அரசியல் செய்கிறார்கள், கட்சிக்குள்ள தன்னுடைய தலைமையை காப்பாற்றுவதற்காக அரசியல் செய்கிறார்கள், முதலமைச்சர் பதவி தனக்கு வேண்டும், தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கட்சிக்குள்ள போராட்டத்தை நடத்துகிறார்கள், வெளியில போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அந்த மாதிரி போராட்டங்கள் எதையும் நடத்தல. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஓரணியில் Tamilnadu என்ற அறைகூவல் மூலமாக Tamilnadu டை காப்பதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. Tamilnadu போராடும் வெல்லும் அப்படின்னு அந்த பேச்சுல சொல்றார். ரொம்ப சுருக்கமாக நம்ம பேச்சு, நறுக்கு தெரித்தார் போல பேச்சு. அப்படி ஒரு பேச்சை அவர் பேசி முடிச்சிருக்கிறார். இப்ப பிரச்சனை வந்து இந்த முதலமைச்சர் பேசும்போது சொல்லி சொல்லியிருக்கிறார்ல, அந்த காலில் விழுந்த பிறகு முகம் மூட கர்ச்சீஃப் எதற்கு அப்படின்னு, அதுக்கு அந்த ரெஃபரன்ஸ்ல ஏதோ நடந்ததாக டெல்லி பத்திரிகையாளர் நிரஞ்சன் குமாரை அச்சுறுத்தும் வகையில AIADMK ஒரு நோட்டீஸ் பப்ளிக்கா அவருக்கு அனுப்பிய நோட்டீஸ், அவருக்கு மின்னஞ்சல்ல வந்ததா இல்லையா தெரியல, வரவில்லை என்று நினைக்கிறேன். அவரு மின்னஞ்சல்ல அவருக்கு நோட்டீஸ் போகல, வாட்ஸ்அப்லயும் அது அவருக்கு அதிகாரப்பூர்வமாக பகிர்ந்து கொள்ளப்படவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவருக்கு வந்து அச்சுறுத்தும் விதமாக ஒரு நோட்டீஸை AIADMK அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான செய்தி. அதாவது நிலவே முகம் காட்டு அப்படின்னு பாடல் எழுதியவர்களுக்கெல்லாம் வழக்கு வருமா தெரியல. நிலவு ஏன் மேகங்களால் தன்னை மறைத்துக் கொள்கிறது அப்படின்னு கேட்கக்கூட கவிஞர்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற நிலைமையாக இருக்கிறது. அதுல நிரஞ்சன் என்ன போய் சொன்னாரு, உண்மைக்கு மாறான தகவல் எதையும் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தேன். அப்படின்னா அது வந்து அவதூறாக அவர் பேசியிருந்தால் அவருக்கு அந்த நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது சரிதான் அப்படின்னு நான் நினைச்சேன். அவரை அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தா, அவரு போன கார்ல அவர் திரும்பி வரல. உள்துறை அமைச்சரை பார்க்க போகும்போது எப்படி போனாரோ அதே கார்ல அவர் திரும்பி வரல, வேறொரு கார்ல வந்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது வெளியில. அதுக்கப்புறம் நிரஞ்சன் சொல்ற முக்கியமான செய்தி வந்து, முகத்தை மூடிக்கொண்டு இதுவரை யாரும் வெளியில் வந்ததில்லை, இவர் முகத்தை மூடி கர்ச்சிஃப் கட்டியிருக்கிறாரு அப்படின்னு அதுல சொல்றார். அந்த வீடியோவாக அந்த போகிற போட்டோவையும் பகிர்ந்து கொண்டது. இதுதான் அவர் செய்த மாபெரும் குற்றச்செயல். உண்மைக்கு மாறாக அவர் தன் தன்னுடைய குறிப்புகளை கூட அந்த செய்தியில ஏற்றவில்லை. முகத்தை மூடிட்டு யாரும் போகல அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷன், அவர் அவருடைய இட்டுக்கட்டிய செய்தி அதுல எதுவும் இல்லை. இல்ல இதுக்கு முன்னால இத்தனை பேர் முகத்தை மூடிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். காருக்குள்ள இல்லாம ஒருவேளை டூ வீலராக இருந்தால் டெல்லியினுடைய மாசு வந்து நம்மை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற உண்மைக்காக அவங்க மாஸ்க் போடுறதுக்கு பதிலாக மாஸ்க் கொண்டு வரல, கர்ச்சீஃபை கட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த இந்த இவர்கள் சந்தித்த பகுதியில் அதே மாதிரி ஒரு சூழல் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. இப்படி பல்வேறு பாசிபிலிட்டிஸ் எல்லாம் நம்ம பேசிட்டு அதுல எல்லாம் தவிர்த்து வந்து பார்த்தாலும் எந்த விதத்திலையும் நிரஞ்சனுக்கு நோட்டீஸ் அனுப்புவது எந்த வகையிலையும் சரியானதாக தெரியல. இதை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கண்டித்திருக்கிறது. நண்பர் அரண்சை அசீப் தலைமையிலான அந்த பத்திரிகையாளர் மன்றம் கண்டித்திருக்கிறது. அதிமுகவுக்கு உண்மையிலேயே யாரால ஆபத்தோ அவர்களுக்கு எதிராக எதுவுமே பேசாத அதிமுக இது போன்று நடந்த செய்திகளை தங்கள் வெளியில் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் மேல இப்படி ஒரு காழ்ப்பையோ அல்லது வன்மத்தையோ வெளிப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு எதிர்கட்சியாக இந்திய ஜனநாயகத்துல ஒரு மாநிலத்தின் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இது போன்ற நோட்டீஸ்களை அனுப்புவதும் பத்திரிகையாளர்களை மிரட்டுவதும் ஒரு புதிய அணுகுமுறையாக பழைய வரலாறுகள்ல திரும்பி பார்த்தா எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் இருக்கும். ஆனா இப்போது அதிமுக வெவ்வேறு பல்வேறு சிக்கல்களுக்குள்ள இருக்குது, வெவ்வேறு விதமாக நடந்து கொண்டு இருக்கிறது இல்லை. இந்த பின்னணியில பார்க்கும்போது இது டிப்பிக்கலா நட்பு சக்திகளாக அவங்க எதை கருதுகிறார்களோ அந்த பேட்டர்ன்லேயே செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். அங்கதான் யாரால தனக்கு ஆபத்தோ யாரால் தனக்கு கெடுதல் நேர்ந்ததோ அவர்களையே கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையை தான் ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு நேற்று முன்தினம் இங்கு பேசும்போது கூட பாலச்சந்திரன் சாரோட பேசும்போது கூட குறிப்பிட்டு பேசியிருந்தோம். இப்போ தொலைக்காட்சி விவாதங்கள்ல வரக்கூடிய பத்திரிகையாளர்களை திமுக ஆதரவாளர்கள் அல்லது திமுகவிடம் இருந்து கூலி பெற்றுக் கொண்டு பேசுகிறவர்கள் அல்லது திமுகவினுடைய எடுபிடிகள் அப்படின்னு முத்திரை குத்தி அவர்களுடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில் எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இருக்கக்கூடாது, அவங்க சார்போடு பேசுகிறார்கள், நடுநிலை தவறி பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கொடுப்பதற்கு அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து முயற்சி செய்கிறது. அந்த கட்சிக்காரங்க பேசும்போதே அவர்களுக்கு அப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருகிறது என்பதையும் நண்பர்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக நிகழ்ச்சி டிவியில நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நெறியாளர்களையும் அதே மாதிரி பிராண்ட் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதன் மூலமாக அங்கு பேச வருகின்ற பத்திரிகையாளர்களை, அரசியல் விமர்சகர்களை ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குவது, தொடர்ந்து அது போல கருத்துக்களை தீவிரமாக பேசுவதிலிருந்து அவர்களை பின்வாங்க செய்வது, நெறியாளர்களை சங்கடமான கேள்விகளை, தங்களை பிக்ஸ் பண்ணக்கூடிய கேள்விகளை அவங்க வந்து கேட்கறதுனால வரக்கூடிய சிக்கல்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்களை பிராண்ட் பண்றது, முத்திரை குத்துவது, அதன் மூலமாக அவர்களை தனிமைப்படுத்த பார்க்க பார்ப்பது அல்லது அவர்களை நிர்வாகத்திடம் காட்டி கொடுப்பது. திமுக ஆதரவாளர் அவன் உண்மையிலேயே ஆதரவாளரா இல்லையாங்கிறது திமுகவுக்கு தெரியும். அவன் இப்ப நிரஞ்சன் என்ன செஞ்சாரு? இப்போ போன கார்ல திரும்பி வரல, முகத்தை மூடுற கர்ச்சீஃபால மூடி இருந்தார் சொன்னார். இந்த ரெண்டுல என்ன குற்றம் என்ன இருக்குது இதுல? இது ஒரு ரிப்போர்ட்டிங், இதுதான் அவருடைய வேலை. அவர் இண்டிபெண்டா இருக்கிறாருங்கிறதுனால அவர் எதையுமே செய்யக்கூடாதுன்னு ஒரு மனநிலை வந்ததுன்னா அது பெரிய பண்ணையார் மனநிலை. ஆஹ் தனக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது அப்படின்றது பண்ணையார் மனநிலை. நிறுவனங்களை சார்ந்து, டிவி நிறுவனங்களை சார்ந்தவர்கள் இதே போல சொன்னாங்கன்னா அதை பத்தி நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது நீங்க வந்து அந்த கம்பெனிக்கு பாசஸ மதிக்கிறீங்க, முதலாளிகளை மதிக்கிறீங்க. உங்களுடைய நீங்க எப்படி ஒரு மாபெரும் உடைமைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி அவர்களும் உடைமையாளர்களாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்க ஒரு கூட்டணி இருக்கு, ஒரு கிளாஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால நீங்க பேசுறீங்க. இண்டிபெண்டா இருக்கக்கூடியவர்களை நீங்க வந்து அச்சுறுத்தி பார்க்கிறீர்கள் அப்படின்னு தான் அதுல இருந்து பொருள் கிடைக்குது. இது தேர்தல் முடியும் வரை இது போன்ற நிலைமை தான் தொடரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழல்ல தான் மாநிலங்களையே படிப்படியாக உரிமைகளை எல்லாம் இழந்துட்டு இருக்கிறோம், அதை எதிர்த்து போராடலாம்னு சொல்லும் போது அந்த முப்பெரும் விழா பேச்சுல முதலமைச்சர் சொன்ன முத்தாய்ப்பான செய்தி ஒன்று இருக்குது. அதோட நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். மாநிலங்கள் இல்லாத யூனியன் பிரதேசங்களாக அனைத்தையும் மாற்றுவதற்கான ஒரு பெரும் திட்டமும் அவர்களிடம் இருக்கக்கூடும். அந்த ஆபத்துகளும் நம்மை நோக்கி வரக்கூடும். அதற்கான சோதனை முயற்சியாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக துண்டாடி விட்டார்கள். அது நடக்கலாம் அப்படிங்கிற ஆபத்தையும் சேர்த்து சொல்றாரு. அந்த இந்தி திணிப்பு, நீட்டு, கல்வி, நிதி, கீழடி, டீலிமிட்டேஷன், எஸ்ஐஆர் இது போன்ற விஷயங்களோட சேர்த்து மாநிலங்களே இல்லாத ஒரு சூழலையும் ஒரு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மூணு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு மூன்று முறை பிரதமராக நரேந்திர Modi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனா இந்த மூன்று முறையும் Tamilnadu டில் இருந்து உங்களுக்கு எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை என்பதை நீங்கள் நினைவு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் யார் என்று நினைத்தீர்கள் அப்படிங்கிற கேள்வியோட கேள்வியையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. Tamilnadu டை பல்வேறு போராட்டங்களின் ஊடாக Tamilnadu சில விஷயங்கள்ல தலை நிமிர்ந்து இருக்கிறது. அந்த தலை நிமிர்ந்த நிலையிலிருந்து Tamilnadu டை தலை குனிய விட மாட்டேன் என்பதையும் மக்களிடம் உறுதிமொழியாக பெற்று அந்த பேச்சை நிறைவு செய்திருக்கிறாரு. இது அந்த மாதிரி பல்வேறு வகைகள்ல இந்த பேச்சு வந்து முக்கியமானது. இந்த பேச்சு மட்டும் இல்ல, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட முதலமைச்சருடைய உரைகளாக இருந்தாலும் சரி, திமுக தலைவராக தலைவருடைய உரைகளாக இருந்தாலும் சரி, இது இது போன்ற கண்டென்ட்டோட தான் இருந்திருக்குது. மனிதா மனிதால தொடர்ந்து அவருடைய உரைகளை பற்றி பாராட்டி பேசியிருக்கிறோம். அதுல தெரிக்கின்ற நற்பண்புகளை பாராட்டி பேசியிருக்கிறோம். நானும் பேசியிருக்கிறேன், பாலச்சந்திரன் சாரும் பேசியிருக்கிறாரு. ஓரிரு கூட்டங்கள்ல அவருக்கு எதிர்கட்சிகளிடமிருந்து வந்த ஒரு பிரஷர்ல கட்சிகளுக்கு அதே வேகத்துல பதில் சொல்லியிருக்கலாம். அது கூட எனக்கு தெளிவாக நினைவுக்கு வரல. ஓரிரு ஓரிரு கூட்டங்கள்ல அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்கலாம். மற்றபடி மிக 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 பெரும்பாலான கூட்டங்கள்ல அவர் வந்து இது போன்ற பண்புகளைத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட தலைவர் தான் Tamilnadu டை ஆள வேண்டும் என்ற முடிவுக்கு மக்கள் எளிதாக வரும் வகையில எல்லா விதங்களிலும் திமுகவும் திமுகவினுடைய கூட்டணியும் சிறப்பாக இருக்குது. அப்படி ஒரு தலைமையை, அப்படி பேசும் தலைவரை எதிர்கட்சிகளாக சிதறி கிடக்கிறவர்களாக இருந்தாலும் இருந்தா சரி, சேர்ந்து இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பேச்சுக்கள்ல பார்க்க முடியவில்லை என்ற உண்மையோடு இந்த இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.